ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சட்டியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. நம்மையெல்லாம் வாழ வைக்கும் பழனியாண்டவருக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் இன்று தினமும் ஒரு திருப்புகழில் 1122ஆம் பொன் பூவை என்னும் பாடலை உங்களுக்கு அர்ப்பணிப்பது பெருமை கொள்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan. பொன் பூவை சீலை போல போதா பேசிக்கொள் கனிவாயும். அழகிய நாகை வாய்ப்புள்ள சீரான குரலை போன்ற உடலுக்கு பொருந்தும்படியாக அழகிய கோவை கனி போன்ற வாயினால் செவ்வாயாக பேசி பொய்க்காமத்தை மேய்க்கும் அப்பூனை பெண் வெட்டை துகில் சாய நிலையில்லாத சீற்றை பட்டின் பொருட்டு தாங்கள் உடலுக்கு தக்கான அந்த ஆபரணங்களை அணிந்தில்லாமல் மாலை போன்ற மார்பகங்களின் மீது ஆடை சாய்ந்து திரிய கற்பால் எக்கா உட்கொள்ளி காசுக்கே கை குத்தியிடும் மாத ஆடை தாய் மனதில் உள்ள எண்ணங்களை வைக்கும் பொழுது வேண்டி கை கலந்து குத்து சங்கையில் மாதர்கள் கட்டே பட்டே நிட்டு ஆசைப்படும் ஊற்றே கட்டுப்படுவேனோ. கண்களுக்கே உதைப்பு பெரும் ஆசை விரும்பினால் நாம் துன்பப்படுவதில்லை. சொல் கோலத்தை நல்காலை செழிப்பா சிந்தித்து உரைவோனே. சொல் அலங்காரத்துடன் ஒன்று சிறப்புற்ற திருவுருவை திருவர் உள்ளத்தில் வீற்றிருக்கும். தொக்கே கொக்காகி சூழ அச்சூரர் விக்கா முகத்தை தொடும் வேளா. தனது உடலை மாமரம் சூழ்ச்சி செய்த அந்த சூரன் அசுரன் சூரபத்மனை தீண்டாதற்காக வேதனை சொல்லும்படியாக வேலாயுதத்தை செலுத்துகிறார். முத்தாலத்து வேற்பு எற்றார் முந்தால் முந்தி சிறியோடி. ஆதி காலம் முதல் கைலை மேல் அமர்ந்துள்ளான் சிவபெருமானை முத்தாம்பிகை எனப்படும் பார்வதி தேவி முத்தமிட்டும் மகன் கொண்டது. முத்தா முத்தி அண்டா முத்தா முத்த முத்தி பெருமாளே கந்த பெருமாளே முருக பெருமாளே சண்முக பெருமாளே. முத்து போல அருமை வாய்ந்தவரும் மூன்று வகையான அக்னி வேள்விக்கு தலைவனும் தூய்மையானவனும் பற்றற்றவனும் முக்தியை தரும் பெருமாளே என்ற அழகிய இந்த திருப்புகழை கொண்ட அருணகிரிநாத சுவாமிக்கு இத்திருப்புகழை சமர்ப்பித்து உங்களுக்காக தினம் இறை பணியில் வாழ முருகனடியார் சீனிவாசன் கிருஷ்ணன் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பை சொன்னார் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.